அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டும் அல்லாமல் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள் உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதுக்கு உண்டான ப்ரூஃபோட தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய வழக்குகள் பற்றி மட்டுமல்லாமல் இந்தியாவின் உள்ள பிற மாநிலங்கள்லையும் அந்தந்த மாநிலங்களுடைய பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எல்லா மாநிலங்கள்லையுமே போஸ்ட் நேம் வந்து ஒரே மாதிரி இருக்காது, முன்ன பின்ன மாறி மாறி இருக்கும். ஆனால் அந்த போஸ்ட்டுக்கு தேவையான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சேமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக நம்ம ஜேயும்போம், அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க வேறு வேறு நேமில் வந்து சொல்லுவாங்க வேறு வேறு ஸ்டேட்டில். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கல்வித்தகுதி வந்து ரெண்டுத்துக்கும் சேமாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் அந்தந்த நாட்டு அந்தந்த ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த டிஏ பேசிக் பே கூடும். அப்போ அந்த போஸ்ட் நேம் என்ன பண்ணும், முன்ன பின்ன மாறுபடும். ஸோ இத்தகைய சூழ்நிலையில் இப்போ நாம் ஏதோ ஒரு ஸ்டேட்டில் ஏதோ ஒரு ஜாப் சம்மந்தமாக வழக்கு இருக்குது அப்படின்னா அந்த வழக்கினுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து எந்த மாதிரி வந்திருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னா, ஃப்யூச்சரில் அதே மாதிரி ஒரு வழக்கு நம்ம ஸ்டேட்டில் வந்துச்சு அப்படின்னா அந்த வழக்கை நம்ம மேற்கோள் காட்டி பண்ணலாம். எந்த ஒரு வேலைவாய்ப்பாக இருந்தாலும் அந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமாக நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வரும்போது அதில் பல்வேறு மாநிலங்கள் நடந்த வழக்குகள் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க மேற்கோள் காட்டி தான் தீர்ப்பு விட்டுருப்பாங்க. இத்தகைய நிலையில் நாம் இப்போ பார்க்க போகிற இந்த வீடியோவானது மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் சம்பந்தமாக ராஜஸ்தான் மாநிலத்தில் தொடரப்பட்ட வழக்கினுடைய தீர்ப்பு. இந்த தீர்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான நாம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ராஜஸ்தான் மாநிலத்தில் 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி வெளியான ஒரு அறிவிப்பு, motor vehicle sub inspector post. இந்த motor vehicle sub inspector போஸ்ட்டில் அவங்க அந்த வெளியான வேலைவாய்ப்பு அறிவிப்பின் போது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, 3 வருடங்கள் மெக்கானிக்கல் அல்லது ஆட்டோமொபைல் முடித்தவங்க மட்டும் விண்ணப்பிக்கலாம், அல்லது இந்த மெக்கானிக்கல் ஆட்டோமொபைலுக்கு இணையான படிப்பு முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தான் அந்த அறிவிப்பு வெளியாக இருக்குது. அந்த அறிவிப்பு வெளியான பிறகு என்னாச்சு அப்படின்னா, அந்த 2021 டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அமெண்ட்மெண்ட் வெளியிடுறாங்க. அந்த வெளியிட்ட பிறகு அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 15/12/2021 அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ராஜஸ்தானில் உள்ள ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டு, ஓகேங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க, ஆஃபீஸ் ஆர்டர். அதாவது ராஜஸ்தான் சர்வீஸ் போர்டில் வந்து ஒரு ஆர்டர் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த ஆர்டரை வெளியிட்டது யார் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்டு, மோட்டர் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸுடைய டிபார்ட்மெண்ட்டு. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இந்த 3 இயர்ஸ் டிப்ளமோ மெக்கானிக்கல் விண்ணப்பிக்கக்கூடிய இந்த பதவிக்கு டிப்ளமோ முடித்தவங்களும் மட்டும் இல்லை, பிஇ முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது, ஓகேங்களா. ஸோ டிப்ளமோ முடித்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அது என்ன பண்ணுறாங்க பாருங்கள், 15/12/21 இந்த பார்த்தீங்களா என்ன போட்டிருக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 years mechanical automobile diploma or any qualification declared equivalent by central government. அப்போ அதோட சேர்த்து டிகிரி முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆஃபீஸ் ஆர்டரை ராஜஸ்தான் ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டு என்ன பண்ணுறாங்க, வெளியிடுறாங்க. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இந்த 15/12 அன்னைக்கு வெளியான அந்த ஆஃபீஸ் ஆர்டரில் it has been declared that candidates having higher educational qualification than the above notified qualification will also be able to apply online application from the post of motor vehicle sub inspector. ஓகேங்களா. அப்போ வெளியான அறிவிப்பின்படி டிகிரி முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படி என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து அந்த அறிவிப்பில் சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, டிப்ளமோ வேலை வாய்ப்புக்கு பிஇ முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், ஏதாவது எனி டிகிரி அப்ளை பண்ணலாம் சொன்னோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, டிப்ளமோ முடித்தவங்க கோர்ட்டில் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நடந்து முடிந்து தீர்ப்புனா அது தீர்ப்பு வந்துடுச்சு. அந்த தீர்ப்பில் என்ன அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டுடைய ஆர்டர் என்ன அப்படின்னா, ஜட்ஜ்மெண்ட் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, 15/12/2021 அன்று வெளியிட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட், அந்த ஆஃபீஸ் ஆர்டர் என்ன பண்ணுறாங்க அவங்க கேன்சல் பண்ணுறாங்க. அப்போ என்ன அர்த்தம், என்ன அர்த்தம்னா, இந்த மோட்டார் வெஹிக்கிள் சப் இன்ஸ்பெக்டருக்கு டிப்ளமோ முடித்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், அவங்க தான் இதுக்கு தகுதியானவங்க. இன்ஜினியரிங் முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றம் வந்து ஒரு ஆணையிடுது. அந்த ஆணையினுடைய ஜட்ஜ்மெண்ட்டு தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது.
ஸோ அவங்களுடைய வாதம் முடியும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, தீர்ப்பில் டிப்ளமோ முடித்தவங்க 3 இயர்ஸ் டிப்ளமோ முடித்தவங்களும் மெக்கானிக்கல் முடித்தவங்களும் மட்டும்தான் அவங்க வந்து எலிஜிபிள். 15/12/2021 டிகிரி முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஆர்டர் என்ன பண்ணுறாங்க, அவங்க கேன்சல் பண்ணுறாங்க. இதுதான் வந்து அந்த தீர்ப்பு. சரி, இந்த தீர்ப்பு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த தீர்ப்பை ஃபாலோ பண்ணும்போது இப்போ அந்த தீர்ப்புனால பாதிக்கப்பட்டாங்க இல்லையா, அங்கே இந்த டிகிரி முடித்தவங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கும் இந்த இதில் இப்போ நீங்கள் போஸ்டிங் போடணும்னு சொல்லி டிகிரி முடித்தவங்களும் சிங்கிள் பெஞ்சில் தீர்ப்பான பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்து இந்த வழக்கை கொண்டு போகிறாங்க. இப்போ அந்த வழக்கினுடைய ஹியரிங் தான் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இந்த மந்த்து 5th அன்னைக்கு ஹியரிங் வருது. அதை பாருங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் அந்த நம்ம பார்த்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு பார்த்தது ஜட்ஜ்மெண்ட்டு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து நீதிமன்றங்களில் தொடரப்பட்ட அப்பீலில் இப்போ என்ன வருதுன்னு பாருங்கள், கேஸ் வந்து பிப்ரவரி 5 வெளிவருது. இந்த பிப்ரவரி 5 ஹியரிங் வருது இல்லையா, அந்த ஹியரிங்கில் இந்த மோட்டார் வெஹிக்கிள் சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு டிப்ளமோ முடித்தவங்க மட்டும்தான் தகுதியா அல்லது டிகிரி முடித்தவங்களும் தகுதியா அப்படின்னு அப்போ தான் தெரியும். அப்போ இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து பார்த்தீங்க என்ன வருதுன்னு என்ன வருதுன்னு முடிவு பண்ண பிறகு இந்த வழக்கினுடைய தீர்ப்பினுடைய அம்சத்தை பொறுத்து இன்னும் பல தேர்வுகளுக்கு இது ஒரு ஒரு உதாரணமாக இருக்கும். அப்போ எந்த வேலைவாய்ப்புக்குமே கல்வி தகுதி மஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா அதை மட்டும்தான் நீ ஃபஸ்ட்டு போட்டாகணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்று அல்லது அல்லதுன்னு கொடு, அப்படி இல்லைன்னா இதுதான் அப்படின்னு கொடுத்துரு. அதுக்கு இணையானது அப்படின்னு ஒன்று நீ சொல்கிறேன்னா அந்த இணையானது என்னென்னு அந்த ஜியோவை நீயே போட்டுரு. அதை விட்டுட்டு வந்து எனி ஈக்குவலான்ட்டு எனியும் கொடுத்துட்டு எல்லாம் அப்ளை பண்ண பிறகு அந்த எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு அது பாதிக்கக்கூடாது இல்லையா? ஸோ இது வந்து ஒரு மிக முக்கிய வழக்காக இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வந்து நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரை பற்றி பல்வேறு பல வீடியோ வந்தாலும் என்ன ரியாலிட்டின்னு பார்க்கணும். இந்த இவ்வளோ மார்க் வாங்கினா இந்த வேலை கிடைக்கும், அந்த மார்க் வாங்கினா வேலை கிடைக்கும், அதில் ஒரு புண்ணியமும் இல்லை. ஏன் அப்படின்னா கவுன்சிலிங்கோ நம்ம மார்க்கோ நம்ம வாங்கினா தான் உண்டு. யார் சொல்கிற மாதிரியுமே வரப்போகிறது கிடையாது. இதுக்குள்ளே வாங்கினா அதுக்குள்ளே வாங்கினா அப்படிலாம் கிடையாது. ஒரு எக்ஸாம் முடிஞ்ச உடனே மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் மேலே பல கேஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கேஸையே ஃபில்லப் பண்ணாமல் மேலும் மேலும் நான் போஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போய் என்ன புண்ணியம் இருக்குது? ஒரு வழக்கு முழுவதுமாக முடித்து அந்த வேலைவாய்ப்பை ஃபில்லப் பண்ண பிறகு அடுத்த வேலைவாய்ப்பு வெளியே வரணும். அப்போ தான் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே பெண்டிங்காக இருக்கும்போது வேக்கண்ட்டை மட்டும் காமிச்சு காமிச்சு ஃபில்லப் பண்ணுற காமிக்கிறனால ஒரு யூஸும் ஆக போகிறதில்ல. ஸோ இந்த வழக்கினுடைய முடிவு வந்து, இந்த வழக்கினுடைய முடிவு எப்படி வந்தாலும் அது வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஒரு தேர்வுக்கு மிக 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 பயனுள்ளதாக இருக்கும். அது என்னன்னு நான் உங்களுக்கு பின்னால் சொல்கிறேன். ஸோ இந்த மோட்டர் இன்ஸ்பெக்டரை பற்றி நீங்கள் பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.